அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, பலரோட வாழ்க்கையை புரட்டி போட்ட மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். பலரோட நம்பிக்கையான அமல் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இன்னும் என்னுடைய வாழ்க்கையிலையும் இது பல அதிசயங்களை எனக்கு ஏற்படுத்தியிருக்கு. நான் ஏற்கனவே இதை பற்றி நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். இருந்தாலும் நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன், ஒரு தேவைக்காக நான் இதை ஓதினேன். அந்த தேவை இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட இருக்குது. என்கிட்ட அல்லாஹத்தாலா நிரந்தரமாக கொடுத்துருக்கான். அப்படி இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்திற்காக நியத்து வச்சிங்க அப்படின்னா அது இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் உங்களுக்கு கிடைச்சிரும். அது உங்களுடைய மவுத்து வரைக்கும் உங்ககிட்ட தான் இருக்கும். அது ஒரு செல்வமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு நபருடைய அன்பாக இருந்தாலும் சரி, இது போல் உங்களுக்கு எது வாழ்நாள் முழுக்க என் கூட இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை முன்னிட்டு இந்த அமலை நீங்கள் நல்ல முறையில் நிறைவு செய்யுங்க. இன்னும் என்கிட்ட நிறைய பேர் அவங்களுடைய பிரச்சனையெல்லாம் ஷேர் பண்ணுவாங்க. அதில் நான் முக்கியமாக சொல்லக்கூடியது இந்த அமல் தான். இந்த அமலை செய்யுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு தான் நான் சொல்வேன். அது கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இது போல் எப்படிப்பட்ட பிரச்சனைக்குமே இதை ஓதுங்க அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இது என்னுடைய வாழ்க்கையில் நிறைய மேஜிக்கை ஏற்படுத்தியிருக்கு. எனவே இந்த ஒரு அமலை நீங்கள் செய்ய தொடங்குறீங்க அப்படின்னா நீங்கள் நீயத்து வச்சுக்கோங்க. அந்த நீயத்தை நீங்கள் இந்த அமலை நீங்கள் சொல்லணும். அது உங்களுக்கு பண தேவையாக இருந்தாலும் எனக்கு செல்வத்தை அதிகமாக கொடு அல்லாஹ் அப்படின்னு கேளுங்க. அல்லது நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கணும், நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், நோயில் கவலைப்பட்டுட்டு இருக்கேன், இன்னும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கேன், நான் நிம்மதியாக இருக்கணும், நிம்மதியாக தூங்கணும் அப்படின்னாலும் சரி, அல்லது நீங்கள் அழகாக இருக்கணும், ஒளிவாக இருக்கணும், பலருடைய அன்பை சம்பாதித்து கொண்டவங்களாக இருக்கணும் அப்படின்னாலும் சரி, அல்லது வெவ்வேறு ஆசைகள் உங்களுக்கு எந்த ஆசைகள் கபூல் ஆகணும் அப்படின்னாலும் இந்த அமலை நீங்கள் நிறைவு செய்யுங்க நல்ல முறையில். அதுவும் எப்படி ரெண்டு அசருக்கு நீங்கள் இதை இடைவிடாமல் செய்யணும். இதற்கு இடையில் நீங்கள் கண்டிப்பாக ஐவேளை தொழுகையை தொழக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன்னா எப்போவுமே அஞ்சு நேரம் தொழக்கூடியவங்களுக்கு தான் உடனுக்குடன் துவாக்கள் கபூலாகும். இன்னும் இந்த அமலை ஏன் நம்ம அசருக்கு பிறகு செய்கிறோம் அப்படின்னா அந்த நேரத்திற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இப்போ எப்படி ஃபஜருக்கு சூரியன் உதயமாகும் போது நிறைய திக்ருகள் நம்ம ஓதுறோமோ அதே போல தான் அசருக்கும் ஓதணும். ஆனால் நம்மள பலரும் அசரை வந்து கண்டுக்கிறது கிடையாது. அவசர அவசரமாக தொழுதுட்டு நம்ம வேலைக்கு போகணும் அப்படிங்கிறனால மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஆனால் இந்த அசருடைய நேரம் என்பது அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய நேரம். இன்னும் நிறைய ஹதீஸ்களில் சொல்லுவாங்க, சூரியன் உதிக்கும் போதும் சூரியன் மறையும் போதும் நம்ம தொழுகக்கூடாது, அது வந்து மக்ரூஹான நேரம். இன்னும் சில ஹதீதுகளில் ஏன் இந்த நேரத்தை அல்லாஹாலா தொழக்கூடாது அப்படின்னு சொன்னா அப்படின்னா இந்த நேரத்தில் அல்லாஹ்வை நினைவு கூறணும், அதற்காக தான் அல்லாஹாலா தொழக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்கா. இன்னும் மாற்று மதத்தினர் சூரியன் உதிக்கும் போதும் சூரியன் மறையும் போதும் செய்வாங்க. அதற்கு நம்ம மாற்று விதமாக நம்ம பண்ணணும் அப்படிங்கிறனால தான் இந்த நேரத்தில் தொழக்கூடாது. ஆனால் இந்த நேரத்தில் அதிக அளவு நம்ம திக்ரு செய்யணும். இந்த ரெண்டு நேரங்களுமே அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடிய நேரம் தான். நிறைய பேர் ஃபஜரை யூஸ் பண்ணுறாங்க, ஆனால் அசரை யாருமே யூஸ் பண்ணுறது கிடையாது. இந்த அமல் கண்டிப்பாக அசரில் தான் செய்யணும், அப்போ தான் இதனுடைய சிறப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே ரெண்டு அசருக்கு நீங்கள் இந்த அமலை முடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் தேடுறது உங்கள் கையில் வந்து விழும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் செல்வத்தை நீங்கள் தேடுனீங்க அப்படின்னா தாழ்மையாக காலில் வந்து விழுமா, அந்த அளவு இது ஒரு பரக்கத்தான அமல், அல்லாஹினுடைய ரஹ்மத்தை பெறக்கூடிய அமல். இன்னும் நீண்ட ஆயுளை கூட இந்த அமல் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் நம்முடைய பல தலைமுறையினருடைய வாழ்க்கை கூட ரொம்ப சீரும் சிறப்புமாக செல்வாக்கோடு இருக்கும் அப்படின்னு இந்த அமலுக்கு நிறைய சிறப்புகள் சொல்லப்படுது. இப்போது அந்த அமல் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கணும். அசருடைய தொழுகையை நீங்கள் நல்ல முறையில் முடிச்சுக்கோங்க. அதற்கு பிறகு சலவாத் மூன்று முறை ஒதிக்கணும். அதற்கு பிறகு உங்களுடைய அந்த ஹாஜத் என்ன அப்படிங்கிறத நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் அல்லாஹ்விடத்தில் மூன்று முறை சொல்லணும். நீங்கள் எந்த ஹாஜத்தை வைக்கிறீங்களோ அந்த ஹாஜத் ஒரு தேவைக்காக தான் இந்த அமலை செய்யணும். அடுத்தது ஒரு மிகச்சிறப்பான ஒரு திக்ரு, ஐந்து அம்சங்களை கொண்ட ஐந்து சிறப்புகளை பெற்றுத்தரக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன், இதை நம்ம மூன்று முறை ஒதிக்கணும். அதற்கு பிறகு சூரா தலாக்ல இருக்கக்கூடிய ரெண்டாவது மூணாவது வசனத்தை ஏழு முறை ஓதணும். இந்த வசனம் தான் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய அதிசயங்களை ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் என்கிட்ட கேட்கக்கூடிய நிறைய பேருக்கு நான் இந்த வசனத்தை தான் நான் சொல்லியிருப்பேன். நிறைய பேர் அதை ஓதி பலனும் அடைஞ்சிருக்காங்க. இதை யாரெல்லாம் ஓதுறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் மேஜிக் நடக்கும். ஏன்னா இதனுடைய பொருள் அந்த அளவு ஒரு சிறந்த ஒரு பொருள். இதில் இருக்கக்கூடிய இந்த வசனத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு ஒரு ஹாஜத் கபூலாகும். அதில் நிறைய சிறப்பு இருக்குது. இதனுடைய தமிழை நீங்கள் ஒரு முறை படிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் இந்த அரபி ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் நீங்கள் ரொம்ப ஈமானோடு ஓதுவீங்க. ஏன்னா அந்த அளவு வார்த்தைக்கு வார்த்தை அதிகமான சிறப்புகளையும் அதிகமான ரஹ்மத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இந்த வசனத்தை யாரெல்லாம் தினமும் மூன்று முறை ஓதிட்டு அதற்கு பிறகு குடும்பத்திற்காக இன்னும் பிள்ளைகளுக்காக துஆ செய்கிறாங்களோ இன்ஷா அல்லாஹ் அவங்களுடைய பிள்ளைகள் பத்து தலைமுறையினருடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா சீரும் சிறப்புமா வச்சிருப்பானாம். இன்னும் யார் இந்த சூரா தலாக்ல இருக்கக்கூடிய ரெண்டாவது மூணாவது வசனத்தை ஓதுறாங்களோ அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு நீண்ட ஆயுளை தர்றானாம். எவ்வளோ சிறந்த ஒரு விஷயம் பாருங்க. இதற்காகவாவது நம்ம எல்லோருமே ஓதக்கூடியவங்களா இருக்கணும். இன்றைக்கு நம்மள பலரும் என்ன நினைக்கிறோம், நீண்ட ஆயுள் வேணும், அதோட நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், இன்னும் அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னு நினைப்போம். அதற்கு இது ரொம்ப ரொம்ப உகந்ததாக இருக்குது, இதை செய்யுங்க. அடுத்தது சுபஹானல்லா அல்ஹம்துலில்லா சுபஹானல்லாஹில் அலீம், இதை ஒவ்வொன்றையும் நீங்கள் இருபத்தி ஒரு முறை நீங்கள் திக்ரு செய்யணும்.
இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு ஏராளமான நன்மைகள் இருக்குது. நன்மைகளையும் நம்ம சம்பாதித்து கொள்ள முடியும். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே அல்லாஹுக்கு பிடிச்சது. அப்போ அல்லாஹுக்கு பிடிச்சதை நம்ம செய்கிறோம். இன்னும் அதிகமான நன்மைகளையும் அதிகமான பலன்களையும் கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான திக்ரை நம்ம ஓதிட்டு நம்முடைய துவாவை கேட்கும்போது அல்லாஹ் தாலா மறுக்கவே மாட்டான். அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய துவாவை இந்த இடத்துல திரும்பவும் மூணு முறை சொல்லணும். அதற்கு பிறகு கடைசியாக தரூதே இப்ராஹிம் சலவாத்தை மூன்று முறை ஓதி இந்த அமலை நல்ல முறையில் நீங்கள் முடிச்சுக்கோங்க. இதே போல் தொடர்ந்து ரெண்டு அசருக்கு நீங்கள் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னும் உங்களுடைய துவாக்கள் கபூல் ஆகலை அப்படின்னா மறுபடியும் நீங்கள் ரெண்டு அசருக்கு நீங்கள் செய்யுங்க. ஆனால் இந்த சூரா தலாக்கில் இருக்கக்கூடிய ரெண்டாவது மூணாவது வசனம் அல்ஹம்துலில்லாஹ் ஓதி பாருங்க. அப்போ தான் தெரியும் இதனுடைய மேஜிக் என்ன அப்படின்னு. ஏன்னா இதை நான் பார்த்துருக்கேன், அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உறுதியாக சொல்வேன், எல்லோருக்குமே பலன் தரும். இன்னும் இதை ஓதக்கூடிய வீட்டில் நிறைய ஆச்சரியங்களும் அதிசயங்களையும் அல்லாஹ் நிகழ்த்துவான். இதை ஓதி பாருங்க, இவ்வளோ ஒரு பரக்கத்தான ஒரு ஆயத்தாக இருக்கும். நீங்கள் இன்ஷா அல்லாஹ் பாருங்கள், மேஜிக் மிராக்களை நீங்கள் உங்கள் கண்களால் நம்ப மாட்டீங்க. அந்த அளவு அல்லாஹ் தஆலா சிறப்புகளை தருவான். எனவே யாரேனும் பெரிய தேவைகள் இருந்தது அப்படின்னா ரெண்டு அசருக்கு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள் அல்ஹம்துலில்லாஹ். அதற்கு பிறகு வாழ்நாளில் உங்களுக்கு எந்த தேவை வந்தாலும் நீங்கள் இதைத்தான் செய்வீங்க. எனவே அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் உங்களுக்கு பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த அமலை முடிச்சுட்டு எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க. அதில் கண்டிப்பாக உங்களுடைய துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. அதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. மேலும் இந்த சேனலை பார்க்கக்கூடிய எல்லோருமே சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்கள். இன்னும் லைக் பண்ணுங்கள். கட்டாயம் அது மற்றவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.